கிருஷ்ணாவின் ஆதரவாளர்களால் யாழ்ப்பாண யூடியூபருக்கு வந்த மிரட்டல். யாழ் மக்களை ஆட்டி படைத்தவருக்கு நேர்ந்த கதி, நீதிமன்றம் உத்தரவு. பேருந்தில் பல்கலைக்கழக மாணவியை ஆபாசமாக காணொளி எடுத்த நபர் நேர்ந்த கதி. யாழில் மனநோயாளி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த நபர் கைது. யாழில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. பெண் வைத்தியர் துஷ்பிரயோகம், சுகாதார அமைச்சர் வைத்தியசாலைக்கு விஜயம். பெண் வைத்தியருக்கு நேர்ந்த கொடூரம், சிக்கிய சந்தேக நபருக்கு எதிராக பாயவுள்ள சட்டம். தேசபந்துவை வலைவீசி தேடும் சிஐடி, சாகல ரத்நாயக்க வீட்டிலும் அதிரடி சோதனை. கிருஷ்ணாவின் ஆதரவாளர்களால் யூடியூபர் ஒருவருக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெல்பிங் வீடியோ போட்டு வந்த யாழ் யூடியூபர் கிருஷ்ணா உட்பட நால்வர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள செய்தி அனைவரும் அறிந்ததே. இந்த நிலையில் தான் tamil ப்ரோ என்கின்ற யூடியூப் சேனலை நடாத்தி வருகின்ற யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணாவின் ஆதரவாளர்களால் வெளிநாட்டில் இருந்து மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை tamil ப்ரோ யூடியூபர் தனது யூடியூப் சேனலில் பகிர்ந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இயங்கிய பிரபல வன்முறை கும்பலின் தலைவர் என கூறப்படும் நபருக்கு யாழ் நீதவான் நீதிமன்று சிறை தண்டனை விதித்துள்ளது. குறித்த வன்முறை கும்பலொன்றின் தலைவர் என கூறப்படும் நபரை வன்முறை சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் போலீசார் தேடி வந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு உரும்பிராய் பகுதியில் மறைந்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. தகவலின் பிரகாரம் சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்த போது கூரிய ஆயுதங்களை காட்டி போலீசாரை அச்சுறுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் போலீசார் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்த நிலையில் சிறிது காலத்தில் அந்த நபரையும் கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்தி வழக்கு விசாரணைகள் முன்னெடுத்து வந்துள்ளனர். அந்த நிலையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டிருந்த நிலையில் வழக்கு மன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர் மீதான குற்றச்சாட்டில் ஒன்றிற்கு 3 மாத கால கட்டாய சிறை தண்டனை விதித்த மன்று ஏனைய குற்றச்சாட்டுகளுக்கு 2 வருடம் 4 மாத சிறை தண்டனை விதித்து அதனை 10 வருட காலத்திற்குள் ஒத்திவைத்து தீர்ப்பளித்துள்ளது. கொழும்பு அழகியல் கலை பல்கலைக்கழக மாணவியொருவர் பேருந்தில் பயணிக்கும் போது ஒரு நபர் மொபைல் போன் மூலம் அவரை காணொலி எடுத்து துன்புறுத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. 177 இலக்க கடுவல கொள்ளுப்பிட்டி பேருந்தில் நடந்த இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மாணவி பல்கலைக்கழகத்திற்கு சென்று கொண்டிருந்த போது வேண்டுமென்றே மாணவி அமர்ந்திருந்த இடத்திற்கு அருகே வந்து மொபைல் போன் மூலம் அவரை தொந்தரவு செய்துள்ளார். பேருந்தில் காலியான இருக்கைகள் இருந்தும் அந்த நபர் மாணவி அருகில் நின்றுள்ளார்.
தனது மொபைல் போனை மாணவியின் தலைக்கு மேல் உள்ள லக்கேஜ் வைக்கும் இடத்தில் வைத்து இந்த செயலில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நபரின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த மாணவி தாமரை கோபுரம் அருகே இறங்க தயாரான போது அந்த நபரின் மொபைல் போன் இயங்குவதை கவனித்துள்ளார். அது தனது இருக்கைக்கு மேலே இருப்பதை பார்த்ததும் மாணவி பேருந்து ஓட்டுநரிடம் தெரிவித்ததை அடுத்து நபர் வீடியோக்களை டிலீட் செய்துவிட்டு பேருந்திலிருந்து தப்ப முயன்றுள்ளார். பேருந்திலிருந்து இறங்கிய மாணவி நபரை விரட்டிச் சென்று கூச்சலிட்டுள்ளார். அங்கிருந்தவர்கள் அந்த நபரை பிடித்து 119 போலீஸ் அவசர எண்ணிற்கு தகவல் தெரிவித்த நிலையில் போலீசார் அந்த நபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரின் மொபைல் போனை சோதனையிட்டதில் அவர் மாணவியை வீடியோ எடுத்த காட்சிகளை டிலீட் செய்யப்பட்டிருப்பது உறுதியானது. மேலும் கைது செய்யப்பட்ட நபரின் மொபைல் போனை சோதனையிட்டதில் பிற பெண்களின் ஆபாச வீடியோக்கள் 30க்கும் மேற்பட்டவை இருந்தது போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் ராஜகிரிய பகுதியைச் சேர்ந்த 46 வயது நபர் என்றும் அவர் முன்பு ஒரு தனியார் நிறுவனத்தில் இயக்குநராக பணியாற்றிய நிலையில் தற்போது தரகராக பணிபுரிவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பொது போக்குவரத்து சேவைகளில் பயணிக்கும் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியத்தை இந்த சம்பவம் உணர்த்துகிறது. இதுபோன்ற சம்பவங்களை கண்டால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த 37 வயது பெண்ணொருவரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்தியசாலை தரப்பினர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தெல்லிப்பளை போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வைத்தியசாலையில் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வந்த 36 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் பாதிக்கப்பட்ட பெண் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். ராகலை தோட்டத்தைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் சந்திரபோஸ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் ஆவரங்கால் பகுதியில் உள்ள ஒரு கோட்டலில் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு 2 பிள்ளைகள் உள்ள நிலையில் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. இந்த நிலையில் இவர் கடந்த 9ஆம் திகதி கோப்பாய் பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்கு சென்று அந்த வீட்டில் உள்ள ஆட்டுக்கொட்டகையில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இதனை அவதானித்து வீட்டில் உள்ளவர்கள் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். சடலத்தை மீட்ட போலீசார் யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்கு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக கொண்டு சென்றுள்ளனர். இன்றைய தினம் உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு இன்று விஜயம் செய்துள்ளார். அனுராதபுரம் போதன வைத்தியசாலையின் பெண் வைத்தியர்களின் விடுதிக்குள் நுழைந்து நபரொருவர் பெண் வைத்தியரொருவரை திங்கட்கிழமை இரவு பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரான முன்னாள் ராணுவ வீரர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதீச அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு இன்றைய தினம் விஜயம் செய்துள்ளார். இதன்போது பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை பணிப்பாளர், துணை பணிப்பாளர் உள்ளிட்ட வைத்திய குழுவிடம் விசேட கலந்துரையாடல் நடாத்தியுள்ளார். அனுராதபுரம் போதன வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு எதிராக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலோ தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு விசேட அறிக்கையொன்றை வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்தில் சந்தேக நபரை கைது செய்ய 5 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி கல்னேவில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை தாங்கள் உறுதியளித்தவாறு நீதிமன்றத்திற்கு முற்படுத்தி தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வேறொரு வழக்கு தொடர்பாக விளக்கமறியலில் இருந்து விடுவிக்கப்பட்டிருந்தவர் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்தோடு சந்தேக நபர் கிரிபந்தலேகே நிலந்த மதுர ரத்நாயக்க என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர் கல்னேவில் உள்ள நவநகர பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரியவந்துள்ளது. மேலும் ராணுவத்திலிருந்து தப்பி வந்ததன் பின்னர் 34 வயது சந்தேக நபர் இதற்கு முன்னதாக தேரராக இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை தேடி முன்னாள் ஜனாதிபதி ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவிற்கு சொந்தமான வீட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சோதனை நடாத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாத்தறை முரவக்க பகுதியில் உள்ள சாகல ரத்நாயக்கவிற்கு சொந்தமான வீட்டில் நேற்று சோதனை நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த சாகல ரத்நாயக்க குறித்த வீட்டை பரிசோதிக்க தம்மிடம் அனுமதி கோரப்பட்டதாகவும் அதற்கு தாம் அனுமதி வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசபந்து தென்னக்கோனை கண்டவுடன் கைது செய்யுமாறு அறிவித்து அவருக்கு எதிராக மாத்தறை நீதவான் நீதிமன்றினால் நேற்று பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கைக்கு இணங்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பெலன பகுதியில் உள்ள விடுதியொன்றிற்கு அருகில் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு தொடர்பில் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட 8 பேரை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி உத்தரவிட்டது. எனினும் அவர் இதுவரையில் தொடர்ந்து தேடப்படுவதுடன் தமது கைது நடவடிக்கையை சவாலுக்கு உட்படுத்தி ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.